கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகத்தின் முதலாவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த எண்ணாகமம் அதிகாரம் ஒன்றில் ஐம்பத்தி நான்கு வசனங்கள் உள்ளன. இந்த முதலாவது அதிகாரம் இஸ்ரவேல் முழுவதிலும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பின் நோக்கம் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் நோக்கம் என்னவென்றால், இஸ்ரவேல் மக்களை ஒரு தேசமாக ஒழுங்குபடுத்துவதும் அவர்களுக்கு ஒரு சேனையை உருவாக்குவதும் ஆகும். இந்த கணக்கெடுப்பு தேவனுடைய மீட்பு திட்டத்தில் ஒவ்வொரு மனிதனும் முக்கியமானவன் என்பதை வெளிப்படுத்துகிறது. இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்திலே மோசேயை நோக்கி, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் முழு சபையாயிருக்கிற அவர்கள் பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களிலுள்ள புருஷர்களாகிய சகல தலைகளையும் பேர் பேராக எண்ணி தொகையேற்றுங்கள். இங்கு முதல் வசனத்தில் இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம், முதல் வருஷம் குறிப்பிடப்படவில்லை. இரண்டாவது வருஷம் இரண்டாவது மாதத்திலிருந்து இந்த எண்ணாகம புத்தகம் தொடங்குகிறதுனால் இந்த எண்ணாகம புத்தகத்தில் இந்த இஸ்ரவேலருடைய நாற்பது வருட வனாந்தர பயணத்தில் முப்பத்தி ஒன்பது வருடங்கள் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரவேலிலே இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனைகளின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக. ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொரு மனிதன் உங்களோட இருப்பானாக. அவன் தன் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவனாயிருக்க வேண்டும். கர்த்தர் மோசேயிடம் சொல்லுகிறார், நீயும் ஆரோனுமாக சேர்ந்து இருபது வயதுள்ளவர்கள் முதல் ஆண் பிள்ளைகள், ஆண் மக்கள் தான் யுத்தத்துக்கு புறப்படுவார்கள். அவர்களை எண்ணுவதற்காக, இந்த சேனைகளை உருவாக்குவதற்கு அவர்களை எண்ணுவதற்காக கூறுகிறார். ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு மனிதன் உங்களோடு இருப்பானாக. அவன்தான் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவனாயிருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு கோத்திரத்திலும் பனிரெண்டு கோத்திரத்திலும் பிதாக்களின் வம்ச தலைவனாக அவன் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். உங்களோட நிற்க வேண்டிய மனிதருடைய நாமங்களாவன. கர்த்தர் யார் யார் நிற்கணும் அப்படின்னு மோசேனிடத்தில் குறிப்பிடுகிறார் ஒவ்வொரு கோத்திரத்திலேயும். ரூபன் கோத்திரத்தில் சேதேயூருடைய குமாரன் எலிசூர், சிமியோன் கோத்திரத்தில் சூரிசதாயின் குமாரன் செலூமியேல், யூதா கோத்திரத்தில் அம்மினதாபின் குமாரன் நகசோன், இசக்கார் கோத்திரத்தில் சூவாரின் குமாரன் நெதனெயேல், செபுலோன் கோத்திரத்தில் ஏலோனின் குமாரன் எலியாப், யோசேப்பின் குமாரராகிய எப்ராயிம் கோத்திரத்தில் அம்மியூதின் குமாரன் எலிஷாமா, மனாசே கோத்திரத்தில் பெதாசூரின் குமாரன் கமாலியேல். இந்த யோசேப்பு அவருடைய கோத்திரம் ரெண்டாக பிரிகிறது, எப்ராயிம், மனாசே. லேவி கோத்திரத்தை கர்த்தர் இவர்களோடு எண்ணவில்லை.
பென்யமீன் கோத்திரத்தில் கீதெயோனின் குமாரன் அபீதான். தான் கோத்திரத்தில் அம்மிஷதாயின் குமாரன் அகியேசர். ஆசேர் கோத்திரத்தில் ஓகிரானின் குமாரன் பாகியேல். காத் கோத்திரத்தில் தேகுவேலின் குமாரன் எலியாசாப். நப்தலி கோத்திரத்தில் ஏனானின் குமாரன் அகீரா. இவர்களே சபையில் ஏற்படுத்தப்பட்டவர்களும் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களில் பிரபுக்களும் இஸ்ரவேலில் ஆயிரவர்களுக்கு தலைவருமாயிருப்பவர்கள் என்றார். இவர்கள்தான் இந்த பன்னிரண்டு பேர் தான் அந்தந்த கோத்திரத்துல ஆயிரவர்களுக்கு தலைவர். பிதாக்களுடைய கோத்திரங்கள்ல இவர்கள் பிரபுக்கள். இவர்கள் தான் சபையில் ஏற்படுத்தப்பட்டவர்கள். இந்த பன்னிரண்டு பேர்களும் தலைவர்கள் அந்தந்த கோத்திரங்களுக்கு. அப்படியே மோசேயும் ஆரோனும் பேர் பேராக குறிக்கப்பட்ட இந்த மனிதரை கூட்டிக் கொண்டு இரண்டாம் மாதம் முதல் தேதியில் சபையார் எல்லாரையும் கூடிவரச் செய்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் தங்கள் குடும்பத்தின் படிக்கும் பிதாக்களுடைய வம்சத்தின் படிக்கும் நாம தொகையின் படிக்கும் இருபது வயதுள்ளவர்கள் முதல் தலை தலையாக தங்கள் வம்ச உற்பத்தியை தெரிவித்தார்கள். இந்த தலைவர்கள் மோசேயும் ஆரோனும் அந்தந்த கோத்திரத்து தலைவரும் இந்த மோசேயும் ஆரோனுமாக சேர்ந்து ஒவ்வொரு கோத்திரத்தில் உள்ளவர்களுடைய இருபது வயதுள்ளவர்கள் முதல் தலை தலையாக எண்ணுகிறார்கள். இதில் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கோத்திரம் கோத்திரமாக எண்ணப்படுகிறது. இப்படி கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே அவர்களை சீனாய் வனாந்தரத்தில் எண்ணி பார்த்தான். இப்போ முதல் மக்கள் தொகை சீனாய் வனாந்தரத்தில் நடைபெறுகிறது. இருபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் யுத்தத்திற்கு போகக்கூடியவர்கள் எல்லாரையும் எண்ணுகிறார்கள். இந்த எண்ணப்பட்ட ஜனங்கள்ல ரூபன் கோத்திரத்துல எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்றால், இஸ்ரவேலின் மூத்த குமாரனாகிய ரூபன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் தலை தலையாக எண்ணப்பட்ட போது ரூபன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு பேர். சிமியோன் கோத்திரம். சிமியோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் தலை தலையாக எண்ணப்பட்ட போது சிமியோன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தொன்பதினாயிரத்து முன்னூறு பேர். காத் கோத்திரம். காத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது காத் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தையாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர். யூதா கோத்திரம். யூதா புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது யூதா கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் எழுபத்து நாலாயிரத்து அறுநூறு பேர்.
இசக்கார் கோத்திரம். இசக்கார் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது இசக்கார் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்து நாலாயிரத்து நானூறு பேர். செபுலோன் கோத்திரம். செபுலோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது செபுலோன் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தேழாயிரத்து நானூறு பேர். எப்ராயிம் கோத்திரம். யோசேப்பின் குமாரரில் எப்ராயிம் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது எப்ராயிம் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பதினாயிரத்து ஐநூறு பேர். மனாசே கோத்திரம். மனாசே புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது மனாசே கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் முப்பத்தி ஈராயிரத்து இருநூறு பேர். தான் கோத்திரம். தான் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது தான் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் அறுபத்தி ஈராயிரத்து எழுநூறு பேர். ஆசேர் கோத்திரம். ஆசேர் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது ஆசேர் கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தோராயிரத்து ஐநூறு பேர். நப்தலி கோத்திரம். நப்தலி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எண்ணப்பட்ட போது நப்தலி கோத்திரத்தில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர். எண்ணப்பட்டவர்கள் இவர்களே. மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேலுடைய பிதாக்களின் வம்சத்தில் ஒவ்வொரு வம்சத்துக்கு ஒவ்வொரு பிரபுவாகிய பனிரெண்டு பேரும் எண்ணினார்கள். இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களின் வம்சத்தில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் இஸ்ரவேலில் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்களாகிய எண்ணப்பட்ட பேர்கள் எல்லாரும் ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்றி ஐம்பது பேராய் இருந்தார்கள். லேவி கோத்திரம், அதை ஆண்டவர் இந்த கோத்திரத்தோடு எண்ணவில்லை. யோசேப்பு புத்திரர் ரெண்டு பேர், எப்ராஹிம் மனாசே இரு கோத்திரங்களாக மாறினார்கள். அவ்வாறு அது பன்னிரண்டு கோத்திரமாகிவிட்டது. இந்த லேவி கோத்திரத்துக்கு என்ன முக்கியமான வேலையை கர்த்தர் கொடுத்தார் என்பதை குறித்து பார்க்கலாம். லேவியர் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின்படியே மற்றவர்களுடனே எண்ணப்படவில்லை. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ லேவி கோத்திரத்தாரை மாத்திரம் எண்ணாமலும் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே அவர்கள் தொகையை ஏற்றாமலும் லேவியரை சாட்சியின் வாசஸ்தலத்திற்கும் அதனுடைய சகல பணிமுட்டுகளுக்கும் அதிலுள்ள சமஸ்த பொருட்களுக்கும் விசாரிப்புக்காரராக ஏற்படுத்து.
அவர்கள் வாசஸ்தலத்தையும் அதன் சகல பணிமுட்டுகளையும் சுமப்பார்களாக. அதனிடத்தில் ஊழியம் செய்து வாசஸ்தலத்தை சுற்றிலும் பாளையம் இறங்க கடவர்கள். வாசஸ்தலம் புறப்படும் போது லேவியர் அதை இறக்கி வைத்து அது ஸ்தாபனம் பண்ணப்படும் போது லேவியர் அதை எடுத்து நிறுத்த கடவர்கள். அந்நியன் அதற்கு சமீபத்தில் வந்தால் கொலை செய்யப்பட கடவன். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தங்கள் பாளையத்தோடும் தங்கள் தங்கள் சேனையின் கொடியோடும் கூடாரம் போட கடவர்கள். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையின் மேல் கடும் கோபம் வராதபடிக்கு லேவியர் சாட்சியின் வாசஸ்தலத்தை சுற்றிலும் பாளையம் இறங்கி லேவியர் சாட்சியின் வாசஸ்தலத்தை காவல் காப்பார்களாக என்றார். இப்ப லேவியரோட வேலை ஒன்லி வாசஸ்தலத்தின் சாட்சியின் வாசஸ்தலத்தை காவல் காப்பது, அந்த வாசஸ்தல வேலைகளை செய்வது. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி எல்லாவற்றையும் இஸ்ரவேல் புத்திரர் செய்தார்கள். குறிப்புகள். கோத்திரங்கள் பனிரெண்டாக உள்ளது. அவர்களுடைய பிதாக்களின் வம்ச தலைவர்கள் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். ரூபன் கோத்திரத்தில் எலிசூர் பிதாக்களின் வம்ச தலைவர், யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. சிமியோன் கோத்திரத்தில் செலூமியேல் பிதாக்களின் வம்ச தலைவர், யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்தி முன்னூறு. யூதா கோத்திரத்தில் நகசோன் தலைவர், எழுபத்தி நான்காயிரத்து அறுநூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். இசக்கார் கோத்திரத்தில் நெதனெயேல் தலைவர், யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூறு பேர். செபுலோன் கோத்திரத்தில் எலியாப் தலைவர், ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். எப்ராஹிம் கோத்திரத்தில் எலிஷாமா தலைவர், நாற்பதினாயிரத்தி ஐநூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். மனாசே கோத்திரத்தில் கமாலியேல் தலைவர், முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். பென்யமீன் கோத்திரத்தில் அபீதான் தலைவர், முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். தான் கோத்திரத்தில் அகியேசேர் தலைவர், அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். ஆசேர் கோத்திரத்தில் பாகியேல் தலைவர், நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். காத் கோத்திரத்தில் எலியாசாப் தலைவர், நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். நப்தலி கோத்திரத்தில் அகீரா தலைவர், ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூறு பேர் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள். இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களின் வம்சத்தில் இருபது வயது உள்ளவர்கள் முதல் இஸ்ரவேலில் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்களாகிய எண்ணப்பட்ட பேர்கள் மொத்தம் ஆறு லட்சத்தி மூவாயிரத்து ஐநூற்றி ஐம்பது பேர்கள்.
கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் வேதத்தையும் வாசித்து இந்த குறிப்புகளையும் கேட்டு உங்கள் வேத அறிவை விருத்தியாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடன் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.